ஆன்மீக பாரத அன்பர்களுக்கு வணக்கம். ஈழத்தில் கடந்த 3 நூற்றாண்டுகளில் வாழ்ந்த சித்தர்கள் பற்றிய தகவல்களையே நாம் அறிகின்றோம். ஆயினும் அவற்றிற்கு முந்தைய நூற்றாண்டுகளில் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்த ஒரு சில சித்தர்கள் பற்றிய செய்திகளும் நமக்கு கிடைத்துள்ளது. 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவராக கருதப்படும் அருணகிரிநாதர் கதிர்காம கந்தன் மீது திருப்புகழ் பாடிய காலப்பகுதியில் இந்தியாவில் வசித்த சித்தர்கள் பலர் இலங்கைக்கு வருகை தந்து கதிர்காம கந்தனை வழிபட்டு ஏகினர். சிலர் அங்கேயே சமாதி எய்தினர். இலங்கையில் போர்த்துகேயரது ஆட்சி நிலவிய 16ஆம் நூற்றாண்டு காலப்பகுதிகளில் கதிர்காமத்தின் மீது தலையாத்திரை மேற்கொள்ள பலர் அஞ்சினர். ஒரு சிலரே மிகுந்த தன்னிச்சையுடன் கதிர்காம யாத்திரையை மேற்கொண்டனர். அவர்களுள் வட இந்தியாவில் காஷ்மீரில் இருந்து வருகை தந்த கல்யாணநாதரும் ஒருவராவார். அவரை கல்யாணகிரி எனவும் அழைப்பர். அவர் இலங்கைக்கு வந்ததற்கான காரணத்தை ஈட்டு ஒரு கதையுண்டு. கதிர்காமத்திற்கு வந்து வள்ளியை மணம் புரிந்த முருகப்பெருமான் கதிர்காமத்திலேயே தங்கிவிட்டார். அதனால் தெய்வானை அம்மன் மனம் வருந்தினார். முருகப்பெருமானை தெய்வானை அம்மனிடம் சேர்க்கும் பொருட்டு கல்யாணகிரியார் கதிர்காம யாத்திரையை மேற்கொண்டார். முருகப்பெருமானை மட்டும் இந்தியாவிற்கு அழைத்துச் செல்வது அவரது நோக்கமாக இருந்தது. அவர் கதிர்காம முருகனை தரிசிக்கும் பொருட்டு 12 ஆண்டுகள் மாணிக்க கங்கை கரையில் கடும் தவம் புரிந்தார். அவர் தவம் இயற்றுகையில் வேடவ சிறுமி ஒருத்தியும் சிறுவன் ஒருவனும் அவருக்கு குன்றவேல் புரிந்தனர். ஒரு நாள் அவர் அமர்ந்து தூங்கும் போது வேடவ சிறுவன் அவரை எழுப்பினான். நீரை குழம்பியதால் கோபம் கொண்ட அவர் சிறுவனை சினந்து பேச சிறுவனும் எதிர்வார்த்தையாட துரத்தி ஓடினார். வேடவ சிறுமியும் ஓடினாள். முடிவில் மாணிக்க கங்கை கரையில் சிறுவர் இருவரும் முருகனும் வள்ளியுமாக காட்சி தந்தனர். கல்யாணகிரியார் இருவரையும் கைகூப்பி வணங்கினார். அப்போது முருகப்பெருமான் உன் குறை யாது என வினவ பெருமானை தெய்வானை அம்மனிடம் சேர்ப்பதே தம் பேரவா என கூறினார். இதனை கேள்வியுற்ற வள்ளி நாச்சியார் கல்யாணகிரியாரிடம் முருகப்பெருமானை இங்கிருந்து அழைத்துச் செல்ல வேண்டாம் என மாங்கல்ய பிச்சை கேட்டார். அதற்கு இசைத்த கல்யாணகிரியார் முருகப்பெருமானுக்கு வாழ்நாள் முழுவதும் பணிவிடை செய்ய கருதி கதிர்காமத்தில் தங்கினார். கல்யாணகிரியாரினாரால் முருகப்பெருமானது மந்திர எழுத்துக்களை எழுதிய பொன் தகடு ஒன்று உருவாக்கப்பட்டதாகவும் அந்த எந்திரமே இன்று கதிர்காம உற்சவ காலங்களில் பெட்டிக்குள் வைக்கப்பட்டு யானை மேல் ஊர்வலமாக எடுத்து வரப்படுவதாகவும் அறிய முடிகிறது. கல்யாணகிரியார் கதிர்காமத்தில் சமாதியடைந்த போது அவரது பூத உடல் முத்து போல் பிரகாசித்து சிவலிங்கம் போல் ஒடுங்கியதால் அடியார்கள் அவரை முத்துலிங்க சுவாமிகள் என அழைத்தனர். அவரது சமாதி வள்ளியம்மன் கோவில் பக்கத்தில் மாணிக்க கங்கைக்கு அருகில் உள்ளது.
அதுவே இன்று கதிர்காம சிவன் கோவிலாக காணப்படுகிறது. அவர் வாழ்ந்த இடம் இன்றும் கல்யாண மடம் என்று அழைக்கப்படுகிறது. இது தெய்வானையம்மன் கோவிலுக்கு எதிரே அமைந்துள்ளது.